நிர் செய்யுங்கள் அப்பனே அப்பனே பிளச்சை அதிகப்படுத்துங்கள் அப்பனே மனிதர்களுடைய பாவத்தை நீக்குவதற்கு புண்ணியம் மட்டுமே இப்படி நீங்கள் செய்து கொண்டே வந்தால் வந்தால்தான் அப்பனே சூரிய நேரம் சற்று விலகி நிற்க கூறுவான் அப்பா அப்பனே கணிடத்தில் புண்ணியம் இருந்தால் பக்தமே அனைவருக்கும் நன்மை ஏற்படும் என் பக்தர்கள் அனைவரும் இன்னும் இன்னும் தன தர்மங்கள் இவ்வுலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீர்த்தானம் செய்யுங்கள் ஜீராசிகளுக்கும் உதவிட வேண்டும் பாதசாரிகளுக்கு மோர் வழங்குதல் அன்பத்தை அழித்தல் இது போன்ற புண்ணிய காரியங்களை சிறு வர வேண்டும் நீர் தானம் பெறும் புண்ணியம் அப்பா அவனே மோர் பந்தர்களை அமைத்து அனுதினமும் வருகின்றவர்கள் எல்லாம் உதவி வர வேண்டும் அவர்களது மனம் மகிழ்ந்தாலே உங்களுக்கு என் பக்தலியவை காலத்தில் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகள் ஊரலில் மற்றும் உறவை வழங்குதல் வேண்டும் மற்றும் நீட்டு துளசி இட்டு இவை அன்றி கூற வேப்பம் கொருந்து விளையிட்டு அனைவருக்கும் தருக வேண்டும் அப்பலே